Hello friends, இந்த விழாக்குல நம்ம என்ன பார்க்க போறோம்னா இருக்கன்குடியில இருக்க சாத்தூர் மாரியம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னா இன்னைக்கு நாங்க ஃபேமிலியோட எல்லாருமே காலையில கிளம்பி வந்தாச்சு. கார்த்திக் குட்டிக்கு பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாசம் கன்னத்துல அம்மங்கண்டு வந்ததுனால சாத்தூர் மாரியம்மன் கோயில்ல வேண்டிக்கிட்டோம், முடி காணிக்கையா கொடுக்கறத மாதிரி. அதே மாதிரி காலையில எல்லாரும் கிளம்பி ஜாலியா வந்தாச்சு. கோயிலுக்குள்ள நுழைஞ்சதுமே பாத்தீங்கன்னா அங்க பனைமரம் நிறைய இருக்கனால நொங்கு, பதநீர் இதெல்லாம் நமக்கு நிறைய கிடைக்கும். அந்த ஜூஸ்லாம் வெயிலுக்கு ஏத்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு கோயிலுக்குள்ள போய் கார்த்திக் குட்டிக்கு நல்லா முடி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அங்கேவே போர் இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அதுல நல்லா குளிச்சுட்டு புது ட்ரெஸ்ஸையும் போட்டுட்டு தலையில கொஞ்சம் சந்தனத்தை வச்சுட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து மாரியம்மன் கோயிலுக்கு எதிரில் வந்து இந்த மாதிரி பெரியசா ஒரு ஹால் மாதிரி இருக்கும். சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு தோதுவா ரெண்டு பக்கம் பாத்தீங்கன்னா லைனா அடுப்பு கட்டிகள்லாம் இருக்கும். அப்புறம் இந்த ஊர் கிராம மக்களுக்கு வாழ்வாதாரத்தை இந்த அம்மன் தான் நல்லா உயர்த்தி கொடுத்துருக்கு. ஏன்னா அங்க அடுப்பு பத்த வைக்கிறதுக்கு கட்டி மட்டும் தான் இருக்கும். விறகு குச்சியெல்லாம் அவங்களே பெருக்கி வச்சிருப்பாங்க. சின்ன கெட்டா தான் இருக்கும். ஆனா அந்த விறகு கெட்டு பாத்தீங்கன்னா 200 ரூபாய் நம்ம கொடுத்து கண்டிப்பா வாங்கி தான் ஆகணும். சக்கரை பொங்கல்லாம் நாங்களும் அதே மாதிரி நல்ல மாதிரி வச்சுட்டு அந்த அடுப்பு கட்டியிலே கொஞ்சம் கொஞ்சமா பாயசம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்குள்ள வந்துட்டோம். கோயிலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சைட்ல ஒரு பெரிய ஹால் மாதிரி இருக்கும். அங்கதான் எல்லாருமே மாவிளக்கு எடுப்பாங்க. இந்த மாவிளக்கோட மகிமை என்னன்னு நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி மாவிளக்கு எப்படி பண்றதுன்னு பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் நாங்க வீட்டுல இருந்துட்டே பாத்திரம், அப்புறமா அச்சு வெல்லம், அதுக்கப்புறமா பச்சரிசி இது எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். நெய், திரி எல்லாம் நமக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே கோயில் பக்கத்துலயும் கிடைக்கும். ஆனா ரேட்டு கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதுக்கு போக மாவிளக்கும் அவங்களே ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த மாவிளக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க சீக்கிரமாவே செஞ்சு வச்சிருக்கனால வெளியில திறந்த வெளியில இருக்கும். அது போக அது கொஞ்சம் லேட் ஆயிட்டுனா ஒரு மாதிரி புளிப்பு தன்மையாயிரும். அதனால நாங்களே மாவெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்துல மண்டை வெல்லத்தை நல்லா பொடிசா, நான் எந்த அளவுக்கு பொடிசா நக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நச்சு போட்டுட்டு அது கூட பச்சரிசி மாவு போட்டு நல்லா கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம அந்த அச்சு வெல்லத்துல மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி மாவிளக்கு வந்து 3 மாவிளக்கா நாங்க எடுத்து வச்சிட்டோம். உள்ள பாத்தீங்கன்னா நெய் விட்டு அதுக்கப்புறமா 4 பக்கம் அந்த திரி வர மாதிரி போட்டுப்பாங்க அம்மா. போட்டுட்டு குங்குமம் வச்சுட்டு அப்புறம் தேங்காய் உடைச்சிட்டு அப்புறமா சூடம் பத்தி எல்லாமே பக்கத்துல இலையில பத்த வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம இந்த மாவிளக்கு எடுக்கணும். இந்த மாவிளக்கு எதுக்கு எடுக்காங்கன்னா நமக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்னென்னவோ பிரச்சனைகள் உச்சில இருந்து உள்ளாங்கால் வரைக்கும் இருக்கும். அது பர்டிகுலரா ஏதாவது ஒண்ணு போகணும்னா அதை மனசுல வேண்டிக்கிட்டு நம்ம அந்த சாமி கிட்ட வேண்டி வந்து நான் வந்து மாவிளக்கு எடுக்கிறோமா அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டாலே போதும். எப்போ நமக்கு டைம் கிடைக்கும், லீவ் டைம்ல ஊருக்கு வர்றப்ப இப்படி ஒரு மாவிளக்கு எடுத்துட்டு உள்ள போய் கோயிலுக்குள்ள உள்ள போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு போயிட்டாலே போதும், எல்லாமே சரியாயிரும். ஒரு சிலவங்க வந்து கால் கை வலியெல்லாம் இருக்குப்பாங்க. அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மரக்கட்டையிலே காலு கை அந்த மாதிரி எல்லாம் செஞ்சு வச்சிருப்பாங்க. அதை வாங்கியும் நம்ம வந்து தடவி ஒரு சைடா ஒரு தொட்டி மாதிரி இருக்கும், அது உள்ள போட்டுறணும். இது வந்து நம்ம தலையில இருந்து கால் வர உள்ள எல்லா பிரச்சனைக்குமே சரி பண்ணக்கூடியது இந்த மாவிளக்கு.
நாங்க எப்படி பண்றோம் நீங்க பாருங்க. தேங்காய் உடைச்சு வச்சோம். அதுக்கப்புறமா சூடம் பத்தி எல்லாம் பத்த வச்சுட்டு மாவிளக்குல இருக்க திரியிலையுமே எல்லா பக்கமுமே நம்ம வந்து விளக்கு பத்த வச்சுட்டு அப்புறம் யாருக்கு எடுக்க போறாங்களோ அவங்கள வந்து இப்படி நீட்டமா படுக்க வச்சுட்டு உச்சில இருந்து அப்படியே கீழே பார்த்து கால் பாதம் வரைக்கும் நம்ம அப்படியே எடுத்துட்டே வரணும். இது வந்து நம்ம 3 தடவை செய்யணும். செஞ்சிட்டாலே நம்ம வந்து மாவிளக்கு எடுத்தாச்சு. ஒரு மாவிளக்கை வச்சு ஒரு 3 பேருக்கு நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்கு மேல செய்யக்கூடாது. இல்லைன்னா ஆளாளுக்கு எல்லாருமே தனித்தனியாவே கூட மாவிளக்கு இதே மாதிரி ரெடி பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். நாங்க 3 மாவிளக்கு எடுத்திருந்தோம்னா இந்த 3 வச்சு நாங்க எங்க ஃபேமிலி எல்லாத்துக்குமே நாங்க சேர்த்து எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா சக்கரை பொங்கலும் இந்த மாவிளக்கு எடுத்த மாவிளக்கையும் அங்க வந்திருந்த எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சமா பிரசாதமா கொடுத்துட்டு இது எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தான் நம்ம இப்போ வந்து கோயிலுக்குள்ள அர்ச்சனை பண்ண போறோம். மாலை, அர்ச்சனைக்கு தேவையான தேங்காய் பழம் எல்லாமே வாங்கிட்டு லைன்ல நின்று நல்ல மாதிரி சாமி தரிசனத்தை முடிச்சுட்டு அப்படியே பிரகாரத்தை சுத்தி வெளியில வரும்போது பாத்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே இந்த மாதிரி கடைகள்லாம் இருந்தது. அதுல நானும் எங்க அக்காவும் ஒவ்வொரு கீ செயின் வாங்கினோம், அம்மன் படம் பதிச்சது. அப்புறமா எங்க அம்மா வந்து சக்கரை பொங்கலும் புளியோதரையும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பசி எடுக்கும் பசங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் நல்ல மாதிரி சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். திருநெல்வேலியில இருந்து சாத்தூர் மாரியம்மன் கோயிலுக்கு போறதுக்கு பஸ் வசதியும் இருக்குது, ட்ரெயின் வசதியும் இருக்குது. நாங்க காலையில போகும்போதும் ட்ரெயின்லயே போயிட்டோம், ஈவினிங் வர்றப்பவும் ட்ரெயின்லயே வந்தாச்சு. நல்லபடியா சாமி தரிசனத்தை முடிச்சுட்டு வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோல சந்திப்போம்.